கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது தேவனுடைய பிள்ளைகளாகிறோம். அதைத்தான் யோவான் ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது. அதைத்தான் வந்து கலாத்தியர் நான்காம் அத்தியாயத்தினுடைய ஏழாம் வசனமும் சொல்லுகிறது. ரோமர் எட்டு பதினைந்தும் அதைத்தான் சொல்லுகிறது. ரோமர் எட்டு பதினேழும் அதைத்தான் சொல்லுகிறது. இந்த மாதிரி நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பின் அனுபவம் பெறுகிற பொழுது நமக்கு மூன்று முக்கியமான ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறது. இந்த மூன்று முக்கியமான ஆசீர்வாதங்களை குறித்து இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் தெளிவில்லாமல் இருக்கிறதுனால தான் பலவிதமான குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்படுகிறது. முதலாவது ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? நாம் ரட்சிக்கப்பட்டாகிவிட்டது, தேவனுடைய பிள்ளைகளாகிவிட்டது. இப்போ நமக்கு கிடைக்கிற ஒரு அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? இனி நமக்கு ஆசீர்வாதங்களை வேறு எந்த ஊழியக்காரர்களோ போதகர்களோ பாஸ்டர்களோ வாங்கி தர வேண்டிய தேவையில்லை. ஏன்னா நாமே ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெறுவதற்கான ஆவிக்குரிய உரிமையை பெற்று விட்டோம். இதைத்தான் கலாத்தியர் நான்கு ஏழு சொல்கிறது. பிள்ளைகளானா நாம் யாரா இருக்கிறோம்? சுதந்திரமாக இருக்கிறோம். அதாவது நம்ம அடிமையாக இராமல் புத்திரனாக இருக்கிறோம். புத்திரனை ஆனால் கிறிஸ்து மூலமாக தேவனுடைய சுதந்திரனுமாக இருக்கிறோம். அப்போ நல்லா கவனிங்க, இந்த வசனத்தை நம்ம ரொம்ப கவனித்து படிக்கணும். இந்த வசனத்தை நீங்கள் கவனித்து படிச்சீங்கன்னா உண்மையான ரட்சிப்பின் அனுபவம் உங்களுக்கு வந்துச்சுன்னா இனி உங்களுக்கு ஆண்டவரிடத்துலேருந்து நன்மை வாங்கி தருகிறதுக்கு, ஆசீர்வாதம் வாங்கி தருகிறதுக்கு ஊழியக்காரங்க தேவை கிடையாது. அவங்க நன்மைகளை குறித்து, ஆசீர்வாதங்களை குறித்து, அதை அடைகிற வழிகளை குறித்து நமக்கு போதிப்பாங்க. நமக்கு நல்ல வழி நடத்தல் கொடுப்பாங்க. சத்தியத்தை போதித்து நம்ம வழி நடத்துவாங்க. ஆனால் ஆசீர்வாதங்களை பெற்று தருகிறது வேற. பழைய ஏற்பாட்டு காலத்தில் அந்த சிஸ்டம் இருந்தது. ஒரு மோசே வழியாக, ஒரு எலியா வழியாக, எலிசா வழியாக, இந்த மாதிரி தேவனுடைய ஊழியக்காரர்கள் வழியாக ஆண்டவரிடத்தில் ஆசீர்வாதம் பெற வேண்டிய தேவை இருந்தது. இப்போது நமக்கும் தேவனுக்கும் இடையில இயேசு கிறிஸ்துவ மத்தியஸ்தராக இருக்கிறார் அப்படின்னு ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் மத்தியத்தில் நம்ம நான்கு ஐந்து வசனங்களெல்லாம் வாசிக்கிறோம். இப்போ இந்த ஆசீர்வாதத்தை நம்ம கிளைம் பண்ணணும். எப்படி? இனி எனக்கு எந்த பாஸ்டர்களோ போதகர்களோ ஆசீர்வாதங்களோ பெற்றுத்தர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இன்றைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்னா, ஜனங்கள் நிறைய ஜெபக்கூட்டங்களுக்கு போகிறாங்க. எந்த நோக்கத்தில் போகிறாங்க? அந்த ஜெபக்கூட்டத்தில் போனால் அந்த ஜெபக்கூட்டத்தை நடத்துகிறவர் வழியாக, அந்த ஜெபத்து கூட்டத்தில் ஜெபிக்கிற வழியாக எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்போ நம்ம நேரடியாக ஆண்டவரிடத்துலேருந்து ஆசீர்வாதம் பெறுவதற்கான வழிகளை பெற்றிருந்தும் கூட அதை பயன்படுத்தாமல் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த பழைய ஏற்பாட்டு கால முறைப்படி உபவாச கூட்டங்கள் மூலமாக, ஜெபக்கூட்டங்கள் மூலமாக, தேவ ஊழியர்கள் மூலமாக பெற விரும்புகிறோம். நீ நிறைய பேர் வந்து ஆசீர்வாதத்தினுடைய சென்டேஸாக எதை நினைக்கிறாங்க? ஊழியக்காரங்களை. ஐயாவிட்ட போய் ஜெபம் பண்ணா, ஐயா எனக்கா ஜெபம் பண்ணா எனக்கு நன்மை கிடைக்கும். சிலர் சொல்லவும் செய்வாங்க, ஐயாவுடைய ஆசீர்வாதத்தினால தான் நான் இவ்வளோ நல்லா இருக்கிறேன்.
ஆனால் இதை வந்து நம்ம மாற்றணும். நம்ம ஆண்டவர் எனக்கு, அதாவது நான் ரட்சிக்கப்பட்டதுனால ஆசீர்வாதமாக இருக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறதுனால ஆசீர்வாதமாக இருக்கிறேன், அந்த மாதிரி சொல்லணும். ஆக ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு வேறு ஒரு ஊழியக்காரர் தேவையில்லை. அவர்களை போதித்து வழி நடத்துறதுக்கு தான் ஊழியக்காரங்க தேவை. இதைத்தான் நாம் வந்து எபேசியர் நான்காம் அத்தியாயத்தினுடைய பதிமூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அப்போ இனி நாம் வந்து ஊழியக்காரர்கள்ட்ட ஊழியக்கார்ட்ட போய் நல்ல ஆலோசனை கேட்கணும், சத்திய வழிநடத்தலை கேட்கணும், கர்த்தரை அறிகிற அறிவுக்கு தேவையான காரியங்கள் எல்லாம் கற்றுக்கொள்ளணும், அது இருக்குது. ஆனால் ஊழியக்கார ஐயா ஜெபம் பண்ணால் எனக்கு நல்லது நடக்கும், ஊழியக்கார ஐயா நடத்துகிற ஜெபத்திட்டத்தில் போனால் எனக்கு நல்லது நடக்கும், இல்லைன்னு சொன்னால் ஊழியங்களுக்கு காணிக்கை கொடுத்தா எனக்கு நல்லது நடக்கும், அந்த மாதிரி இல்லை. நான் பிள்ளையாக இருக்கிறபடியினாலே தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவதற்கான தகுதிகளை பெற்றிருக்கிறேன், கிருபையின் மூலமாக இது நடைபெறுகிறது. அதனால் நாம் இனி முதுகெலும்பு உள்ளவர்களாக ஆண்டவரை அறிகிற அறிவோடு தேவனுடைய பிள்ளையாகிற நிச்சயத்தோடு எந்த ஒன்றையும் ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்ளணும். அதைத்தான் ரோமர் எட்டு பதினைந்து சொல்கிறார், அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி, இதை நாம கிளைம் பண்ணணும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னா, நாம தேவனுடைய பிள்ளைகளாக மாறிட்டோம்னா, தேவனுடைய பிள்ளைகளாக இந்த பாவ உலகத்தில் வாழ்வதற்கு we need some extraordinary power. நமக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் வேணும். அதைத்தான் அப்போஸ்தலர்கள் ஒன்று எட்டு சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்கள் மேலே வரும், அப்போ நீங்கள் யாராக மாறுவீங்க? எனக்கு சாட்சிகளாக மாறுவீங்க, நீங்கள் பலமடைவீர்கள். பாருங்கள், இன்றைக்கி நிறைய சபைகளில் நிறைய கூட்டங்களில் மக்கள் அலைமோதி செல்லுகிறதுடைய ஒரு காரணம் என்னன்னு சொன்னால், அந்த ஊழியக்காரர் வழியாக வல்லமை கிடைக்கும், அந்த ஊழியக்காரர் வழியாக அபிஷேகம் கிடைக்கும், அவர் எப்படியாச்சும் நம்ம தலையில் கையை வைக்கணும், இல்லைன்னா குறைஞ்சபட்சம் நம்மை வந்து என்ன செய்யணும், இப்படி கைகளை காண்பித்து ஊதி நம்மளை கீழே தள்ளிவிட்டு உருளை வைத்து புரள வைத்து ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம அந்த பவரை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தேவையில்லைங்க. எபேசியர் மூணாம் அத்தியாயத்தினுடைய பதினாறாம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நமக்கு ஆண்டவர் தனிப்பட்ட முறையில் அந்த வல்லமை கொடுக்கிறார். அந்த வசனம் என்ன சொல்கிறது? நீங்கள் அவருடைய ஆவியினால, ஊழியக்காரங்களுடைய ஆவியினால் அல்ல, போதகர்களுடைய அபிஷேகத்தினால் அல்ல, நீங்கள் தேவனுடைய ஆவியினாலே உள்ளான மனுஷன்ல வல்லமையாய் பலப்படணும். உள்ளான மனுஷன், இந்த புறம்பான மனுஷ உடம்பை கொண்டு உலுக்கி அழுக்கி நம்ம ரொம்ப வைப்ரேட் ஆகி ரொம்ப அதிர்ந்து உதிர்ந்து அந்த மாதிரி இல்லை. அது வந்து ஊழியக்காரர் வழியாக வருகிற அபிஷேகம், அது நமக்கு தேவையில்லை. நாம தேவனுடைய பிள்ளைகள்னு சொன்னால் அந்த வல்லமை நமக்கு வருகிறது. அதைத்தான் அப்போஸ்தலர் ரெண்டாம் அத்தியாயம் முப்பத்தெட்டாம் வசனம் சொல்லுகிறது. நாம் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பை பெற்று ஞானஸ்நானம் பெறுகிற பொழுது பரிசுத்தாவியுடைய வல்லமை பெறுகிறோம். அதைத்தான் எபேசியர் ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய பதிமூன்று பதினான்கு வசனங்கள் சொல்லுகிறது. எனவே நாம் ரட்சிக்கப்பட்டது உண்டானால் நமக்கு ஒரு சரியான புரிந்து கொள்ளல் இருக்கணும். என்ன தெரியுமா? எனக்கு வேறு எந்த ஊழியக்காரர் வழியாகவும் வல்லமை தேவையில்லை.
எனக்கு எந்த விசேஷ பிரசங்கள் வழியாக அபிஷேகம் தேவையில்லை. ஏன்னா நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறபடினாலே அந்த தேவனுடைய பிள்ளையாக இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு எனக்கு தேவன் பரிசுத்த ஆவியை கொடுக்கிறார். அந்த ஆவியே போதுமானது. அந்த ஆவியில் தான் நம்ம வளரணும். எபேசியர் ஆறாம் அத்தியாயத்தினுடைய பத்தாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, ஊழியக்காரர்களுடைய வல்லமையிலும் சத்துவத்திலும் பலப்படுங்கள் என்று அல்ல, கர்த்தருடைய சத்துவத்தின் வல்லமையில பலப்படுங்கள். அப்போ நீங்கள் ஆண்டவருடைய இருந்தா அந்த ஆண்டவருடைய வல்லமையில நீங்க பலப்படணும். எனவே ரட்சிக்கப்பட்ட மக்களுக்கு இனி வேறு யாரோ வல்லமை தர வேண்டிய தேவையில்லை. ஏதோ ஒரு விசேஷமான பிரசங்கி வருவார், அவர் நம்ம சபைக்கு வந்து அந்த மாதிரி ஜெபம் பண்ணுறவங்கள நமக்கெல்லாம் ஸ்பெஷல் அனாயிண்டிங் கிடைக்கும். இந்த அனாயிண்டிங்லாம் தேவையில்லை. கர்த்தர் நமக்கு அனாயிண்டிங் தரார், நம்மை அபிஷேகிக்கிறார், நம்மை வல்லமையாக்குகிறார். அதை நம்ம நம்பணும். மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், நாம் இப்போ யார் தெரியுமா? We are the children of God. நான் தேவனுடைய பிள்ளை. எனக்கும் தேவனுக்கும் ஒரு பர்சனல் கான்டாக்டே வந்துச்சு. இப்போ என்னுடைய வாழ்விலே ஆண்டவர் என்ன செய்ய விரும்புகிறாரு, நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார், என் வாழ்வில் what's will of God, தேவனுடைய விருப்பம் என்ன, இதையெல்லாம் எனக்கு ஒருத்தர் சொல்லித்தரதுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அவர் வந்து தீர்க்க தரிசனம் உரைக்கிறார் பாருங்க, அந்த ஆவி எனக்குள்ளே இருக்கு. ரோமர் பன்னிரெண்டாம் அத்தியாயத்தினுடைய ரெண்டாம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போஸ்தலன் பவுல் குறைந்த வார்த்தைகளை ரொம்ப தெளிவாக பேசுகிறார். பாருங்கள், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று நீங்கள் பகுத்தறியத்தக்கதாக. எங்கிருந்தோ ஒரு ஊழியக்காரர் வருவார், ஒரு போதகர் வருவார், தீர்க்க தரிசன வரம் இருக்குன்னு சொல்லுவார். அவர் வந்து இந்த மாதிரி கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சித்தத்தை வச்சிருக்கிறாரு, இதை செய்ய சொல்கிறாரு, அதை செய்ய சொல்கிறாரு, அப்படி பண்ண சொல்ல, இப்படி பண்ண சொல்றா, அவர் வந்து சொல்ல வேண்டிய தேவையில்லை. நாம் ஏன்னா we are not strangers to God, we are not foreigners to God. நாம ஆண்டவருக்கு அந்நியர்கள் கிடையாது. ரெண்டு பத்தொன்பது எபேசியர் என்ன படிக்கிறோம்? நாம இனி அந்நியர்களும் பரதேசிகளும் அல்ல, நாம ஆண்டவருக்கு தூரமானவர்கள் அல்ல, நாம தேவனுடைய பிள்ளைகள். தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால் தேவன் நம்முடைய வாழ்வு தொடர்பான காரியங்களை நமக்கு சொல்லுவார். அதற்கு தானே பரிசுத்தாவி பெற்றிருக்கிறோம். அதனால தான் இந்த ஊழியக்காரங்க, போதகர்கள் இவங்க வந்து கொடுக்கிற அபிஷேகத்தையும் ஆவியும் வாங்குறதில்ல. நாம தேவனிடத்துல பர்சனலாக வாங்கணும். அந்த ஆவி வந்துச்சுன்னு சொன்னால் தீர்க்க தரிசன ஆவியும் வந்துடும். நமக்கு ஆண்டவருடைய சித்தத்தை அறிகிற அறிவு வந்துடும். அதைத்தான் வந்து எபேசியர் ஐந்தாம் அத்தியாயத்தினுடைய பத்து பதினேழு வசனங்களை சொல்லுகிறது. நீங்கள் தேவனுடைய சித்தம் இன்னதென்பதை பகுத்தறியுங்க, சோதித்தறியுங்க, அந்த மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தேவன் நமக்கு கொடுத்த பரிசுத்த ஆவியின் மூலமாக என் வாழ்க்கையில் தேவனுடைய நோக்கம் என்ன, திட்டம் என்ன நான் அறிய முடியும். அதற்கேற்ற விதமாக ஆண்டவரோடு நான் பேசி பழகி ஆண்டவருடைய என்னுடைய காலில் பகிர்ந்து கொண்டு ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணித்து இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்முடைய வாழ்வில ஒரு சித்தம் இருந்தால் ஆண்டவர் சித்தம் வெளிப்படுத்துவார். நான் ஊழியத்தில் வந்து இத்தனை ஆண்டுகள் ஆகிறது, எத்தனையோ போராட்டங்கள், சோதனைகள், பிரச்சனை எல்லாம் இடையில வந்தது. யார் யாரோ சொன்னாங்க, அவங்கக்கிட்ட போய் தீர்க்க தரிசனம் கேளுங்க, இவங்ககிட்ட போய் தீர்க்க தரிசனம் கேளுங்க, அவர்கிட்ட போயாச்சுன்னு சொன்னால் அப்படியே உங்கள் வாழ்க்கையை பற்றி சொல்லிடுவார். நான் சொல்லுவேன், எனக்கு தேவன் அப்பாவாக இருக்கிறாரு, அவர் எனக்கு ஆவியை கொடுத்திருக்கிறாரு, அவரை அறிகிற அறிவில் நாம் வளர வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. கொலோசியர் ஒன்று பத்தில் நம்ம வாசிக்கிறோம். இதெல்லாம் இருக்கும் பொழுது என்னுடைய வாழ்வு தொடர்பான காரியங்களை ஆண்டவர் எனக்கு தெரிவிப்பதற்கு தேவன் தம் ஆவியை கொடுத்திருக்கும் பொழுது நான் ஏன் அங்கே போகணும்? இல்லை, நான் ஆண்டவர் அறியாதவனாக இருந்தால் பரவாயில்ல, அறியாதவர்களுக்கு ரைட்டு. நான் பழைய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்த மக்களைப் போல தேவனுக்கு தூரமானவன் அல்ல. ஏதோ ஒரு தீர்க்கதரிசி வழியே எனக்கு சொல்லணுங்கிறது கிடையாது. அதனால் நான் அந்த விதமாக சார்ந்த இன்று வரைக்கும் ஆண்டவர் நடத்துகிறார். என்னுடைய வாழ்வு தொடர்பான காரியங்களை ஆண்டவர் நடத்துவார். எனவே வருகிற ஊழியக்காரர்களும் பாருங்கன்னு, எந்த சபைக்கு வந்தாலும் எல்லாருக்கும் தீர்க்க தரிசனம். இவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ஆண்டோடைய சித்தம் என்ன தெரியாது, ஆண்டோடைய விருப்பம் என்ன தெரியாது. அவ இவர்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் சாதாரணமான பாவிகள், ஆனால் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லுவாங்க, ஆவிக்குரிய சபையில் இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஊழியக்காரர் வந்து தான் இவங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லணும். நிறைய பேருக்கு இது ஒரு வியாதியாகவும் இருக்குது, இது ஒரு போதையாகவும் இருக்குது. யார் வந்தாலும் அவரை ஊழியக்காரன்னு இவங்க அங்கீகரிக்கணும்னா அவர் வந்து ஏதாவது ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லணும். அதனால இன்றைக்கி நிறைய ஊழியக்காரங்க என்ன பண்ணுறாங்க, நாம் நியாயமாக ஊழியம் பண்ணால் நம்மளை ஊழியக்காரனை ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் எங்கே போனாலும் எதுக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் வச்சுக்குவோம். ஏதாவது உங்களுக்கு நடக்குது, மக்களெல்லாம் அவ்வளோ கரிசனையாக இருக்க போகிறாங்க, நடந்துதான் நடக்கலன்னு ஒன்றும் பார்க்க மாட்டாங்க. அதனால நாம் விட்டு அடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போயிட்டு, இதோ கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய மாளிகை இருக்கிறதை காட்டுகிறார், நீ ஆலமரம் போல தழைக்கப் போகிறாய், வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருகப் போகிறாய், உன் வீட்டு பக்கத்தில் உனக்கு ஒரு பெரிய பெட்ரோல் பங்கு இருக்கிறதை கர்த்தர் காட்டுகிறார் என்றால் உனக்கு நிறைய வாகனங்கள் வரப்போகிறது, அதற்கெல்லாம் நீ ஃபியூல் போடுறதுக்கு தூரமாக போவது ஆண்டவருடைய சித்தம் அல்ல. அதனால் உன் வீட்டு பக்கத்தில் என்ன வருகிறது, பெரிய பெட்ரோல் பங்கு வருகிறது மட்டுமல்ல, ஆண்டவர் காண்பிக்கிறார் உன்னுடைய பின்பக்க தெருவில் ஒரு பெரிய நகைக்கடை வரப்போகிறது. ஏன்னா ஆண்டவர் உனக்கு நிறைய கோல்டு கொடுக்க விரும்புகிறார் தானே. அப்போ அதை வாங்குறதுக்கு நீ வந்து தூரத்துக்கு போக தேவையில்லை, உன் வீட்டு பக்கம் இருந்தால் நீ நினச்ச நேரம்லாம் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி எதையாவது தீர்க்கத்தை நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒருவேளை என்ன பிரதர் இப்படி சொல்கிறாருன்னு இதை விட பெருசு பெருசாக சொல்கிறாங்க. மக்கள் அதைத்தான் விரும்புகிறாங்க, ஏதாவது தீர்க்கதரிசி சொல்லணும். பாருங்க, மாதம் ஒன்றாம் தேதி ஆண்டவர் நம்முடைய வாழ்வு தொடர்பான என்ன ஆலோசனை தருகிறார், என்ன யோசனை தர கேட்குறத ஒரு வாக்கு தத்தம்.
நான் சொல்கிறேன், தேவனுடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் தேவையில்லை. வாக்குத்தத்தம் உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளே இல்லை. தேவனுடைய பிள்ளைங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் ஆண்டவர் உங்களை எந்த மாதிரி நடத்த விரும்புகிறாருன்னா உங்களுக்கு ஆண்டவர் அறிவிப்பார். உங்களுக்கு அவர் தகப்பனாக இருக்கிறாரே, இந்த தகப்பன் இந்த மாதம் என்ன செய்ய போறாருங்கிறத இன்னொரு வழியாக தான் சொல்லணுமா? இல்லை, அது பழைய ஏற்பாட்டு காலம். இன்றைக்கி நம்ம ஊழியக்காரர்களை நம்மளை போய் எங்கே கொண்டு போகிறாங்கன்னா பழைய ஏற்பாட்டு காலத்துக்கு கொண்டு போகிறாங்க. அதனால் அருமையான பிள்ளை, அந்த அளவுக்கு நம்ம வளரணும். தேவன் அறிகிற அறிவில் வளரணும். ஆண்டவர் நம்முடைய வாழ்வு தொடர்பான காலம் நமக்கு அறிவிப்பார். அது அறிவிக்கிற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். யாரோ ஒருத்தர் வழியாக அவசரப்பட்டு சொல்லுங்கய்யா சொல்லுங்க எனக்கு என்ன தீர்க்க தரிசனம், ஒன்றும் தேவையில்லை. ஆண்டவர் அதன் அதனுடைய வேலை அதனுடைய சூழல் நமக்கு என்ன அறிவிக்கணும் அதை அறிவிப்பார். அது வரல ஆண்டவருடைய பலத்த கரங்களுக்குள்ளே நாம் அடங்கி இருக்கணும். அவருடைய பாதத்தில் விழித்திருக்கணும். மூன்று காரியம் உங்களுக்கு சொன்னேன். அதுதான் நம்ம ரட்சிக்கப்பட்டதுக்கு அடையாளம். அதுதான் நம்ம தேவனுடைய பிள்ளையா இருக்கிற அடையாளம். ரட்சிக்கப்பட்டவர்களுக்காக எந்த தேவ ஊழியரும் ஆசீர்வாதம் வாங்கி தர வேண்டிய தேவையில்லை. எல்லாரும் நமக்காக ஜெபம் பண்ணுவாங்க, அது வேற விஷயம். ஆனால் ஊழியக்காரர் வழியாக தான், ஜெபக்கூட்டம் வழியாக தான், காணிக்க வழியாக தான் எனக்கு ஆசீர்வாதம் வரணுங்கிறது இல்லை. நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறதுனால நான் என்ன செய்யப்படுவேன், ஆசீர்வதிக்கப்படும். இரண்டாவது, தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய பிள்ளையாக இந்த பாவ உலகத்தில் நல்ல வல்லமையாக வாழ்கிறதுக்கு எங்கிருந்தோ வருகிற ஊழியக்காரருடைய அபிஷேகமும் ஆவி எனக்கு தேவையில்லை. என் தேவன் என்னை அழைத்தவர் எனக்கு தேவ வல்லமையை கொடுக்கிறார். மூன்றாவதாக, என்னுடைய வாழ்வு தொடர்பான காரியங்களுக்கான சித்தங்களையும் விருப்பங்களையும் மற்றவர்கள் சொல்லி தெரிய தேவையில்லை. எனக்குள் இருக்கிற ஆவியானவரை என்னை போதித்து வழி நடத்துவார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன். உண்மையில் என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன். அதனால் நமக்கு ஊழியக்காரருடைய தீர்க்க தரிசனம் தேவையில்லை, நமக்கு வாக்குத்தத்தம் தேவையில்லை. ஏன்னா நாம் எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள். அந்த அனுபவத்தோடு ஐக்கியத்தோடு வாழ்வோம். நிச்சயமாக இது நிறைவேறும். இந்த ரட்சிப்பின் மூன்று அடையாளங்களை மறந்து விடாதிருங்கள். அதை எதிர்பாருங்கள், உரிமை பாராட்டுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.